நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். மொதல் பகுதியை பார்த்துருப்பீங்க, இது இரண்டாவது பகுதி. இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதை விட சிறப்பாக எப்படி போடணும், எதுவும் பிழைகள் இருந்தால் சொல்லுங்கள், நம்ம திருத்திக்கிட முயற்சி பண்ணுவோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பகுதி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். நம்ம ஃபைபர்கிட்ட வந்துட்டோம். ஃபைபருக்கு போவோம். நண்பர்கள் எல்லாருமே வந்துட்டாங்க. கடைசியில் சதாம் ப்ரோ எப்படி சட்டி பாத்திரம் தூக்க வச்சுட்டீங்க சார்? நீங்கள் தலை எவ்வளோ அழகாக கேமராக்கு முன்னாடி கூலிங் கிளாஸ்னா போட்டு எப்படி திரையில வராரு தெரியுமா? பின்னாடி நிற்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு வராரு. கேட்டா வயசாயிட்டலப்பா அப்படிதான் கிடக்குன்னு ஒரு ஃபீலாக வேற விடுறாரு. ஏதோ ஒரு ஐம்பது அறுபது வயசு ஆன மாதிரி தான் பேசுறாரு. நாங்கள் முதல்ல வந்து பைப்பரில் ஏறும் காட்சியை காட்டலை, நாங்கள் இங்க இருந்து ஏறுற காட்சியை காட்டுறோம். நம்ம தீவை விட்டு கிளம்பிட்டோம். போட்டில் ஏறி போட்டு கிளம்பி போய்கிட்டு இருக்கு. நம்ம நம்ம கரையில போய் கரையில கல்லுல இருந்து நம்ம காசு பண்ணி பார்ப்போம், நம்ம லக்குக்கு ஏதாவது கடிக்குதா அப்படிங்கிறதையும். நம்ம தீவிட்டு இருந்து விடைபெறுகிறோம். நம்ம ஆள் பார்க்குற பார்வையை பாருங்க. அந்த இடத்துல போட்டில் தண்ணி கொப்பளிக்கு அதை அப்படி உன்னிப்பா பார்த்துட்டு இருக்கான் பாருங்க. டேய் விடாத. போட்டு சரியான ஆட்டம் ஆடுது. நம்ம அதுலயும் பேலன்ஸ் பண்ணி ஏதோ நின்றுட்டு இருக்கோம். நண்பா, நம்ம போட்ல போய்கிட்டு இருக்கும்போது ஒரு மீன் துள்ளி விழுந்துட்டு, பெரிய மீன் இல்ல, ஒரு மீன் துள்ளி விழுந்துருக்கு பாருங்க. பாருங்க, கட்ட முரளு படமா அடிக்கான் பாருங்க, கட்ட முரளு தண்ணிகளை விட்டுரும். ஓ பாத்தீங்களா நண்பா, நம்ம கரைக்கு வந்துட்டோம். இப்ப காட்டுறீங்களா? நம்ம மெயினா போய்கிட்டு இருக்கோம். பக்கத்துல வந்துட்டோம், ரொம்ப க்ளோஸா வந்துட்டோம்.
சரியான அனுபவம் நண்பா. நம்ம கடைசியாக கல்லுக்கு வந்துட்டோம். கல்லில் இதில் ஒரு ட்ரையல் பார்த்துட்டு தான் போக போகிறோம். நம்ம எல்லாம் நனைஞ்சு தெரிஞ்சு தான் வந்திருக்கோம். இந்த இடத்துல போட்டை கொண்டு வந்து வாரமாக ஒதுக்க முடியாது. அதனால் நம்ம நண்பர்கள் வந்து கரையில் விட்டாங்க. அதுலேருந்து அப்படியே இறங்கி வந்துட்டோம். இதில் அப்படியே காசு பண்ணி பார்ப்போம், ஏதாவது ஸ்ட்ரைக் ஆகுதா அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். இதில் பட்டுச்சுன்னா என்ன மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறதையும் நான் கடைசியாக காட்டுறேன், சரிங்களா? தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இது ரெண்டு ஸ்பாட்டாக தான் இறங்க வாய்ப்பு அதிகபட்சம். ஏன்னா கிளிப்பு அதிகமாக இருக்கும். உங்களுக்கும் பார்க்குறதுக்கு ஒரே டைமாக பார்த்தீங்கன்னா போர் அடிச்ச மாதிரி இருக்கும். நான் ரெண்டு நாளாக இறக்கி வரேன், சரிங்களா? ட்ரோலிங் ட்ரோலிங் போய் கூட நம்ம இவ்வளோ பெரிய மீன் பிடிக்கல.
ஒன்றரை கிலோக்கு மேலே இருப்போம் பாருங்க. சூப்பராக இருக்கும்.
ஓ
சும்மா என் கையை கூட இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டு கிலோ இருக்கும்.
மீன் அடிச்சதை கொஞ்சம் காட்ட முடியல நண்பா. நான் கேமரா ஆன் பண்ணியிருக்கேன்ட்டு ஆன் பண்ணாமல் நின்ட்டேன்.
சரி,
I am very sorry. நம்ம நண்பர்கிட்டையும் சாரி கேட்டுக்கிட்டேன் உங்ககிட்ட கேட்குற மாதிரி.
தள்ளி
சரியான செப்ளி. நம்ம ட்ரோலிங் போய் கூட இவ்வளோ பெரிய மீன் பிடிக்கல.
அவனை இவனை பிடிச்சிருந்தோம்னா வெளுத்து வாங்கிடலாம்.
பாருங்க, சைஸ் எப்படி பார்த்தாலும் ஒரு ஒன்றரை கிலோவாக இருப்பான்.
கூட இருக்கும். தூக்க முடியல என்னால்.
செம பீஸு.
ரெண்டு கிலோ இருக்கும். ரெண்டு கிலோ இருக்கும். ஆ
ஓ பாருங்க, மாசு மரண மாசு. லூர் மாட்டிட்டாமா கையில்.
சரி சரி சரி.
அதை தான் மெயினாக பார்த்துக்கணும்.
முடியல, வெயிட்டு.
அடியா சூப்பர் பீஸு.
ஆமாம், பார்க்க சின்னதாக தெரியுது.
எனக்கு ஒன்று ஸ்ட்ரைக் ஆச்சு. பரவாயில்ல, மாஸ்க் காட்டிட்டாரு. இந்த இடம் சூப்பர் இடம் தான். ரிலீஸ் பண்ணிருங்க.
எடுத்து ரிலீஸ் பண்ணிடும். இதுக்கு மேலே என்னால் தூக்க முடியல. முப்பது தேவானே.
எங்கள் அண்ணன் முள்ளை எடுத்துட்டாங்க. இப்போ கலர் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். செத்த பழம் கலரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ அப்படியே அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கான் பார்த்தீங்களா? செதில்லாம் எப்படி இருக்கான் பாருங்க கலரு. இதே செத்த பிறகு உங்களுக்கு காட்டுறேன். கடைசியாக எத்தனை மீன் பிடிச்சிருக்கோன்னு காட்டுவோம் பார்த்தீங்களா? அப்போ காட்டும் போது பாருங்கள் நீங்களே, வித்தியாசம் உங்களுக்கே தெரியும். நம்ம அண்ணன் கேட்டாங்க ஒரு கேள்வி, இதில் பாறை மட்டும்தான் அடிக்குமா இந்த லூரில் அப்படின்னு என்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டாங்க.
ஆமாம்,
நம்மகிட்ட உள்ள ஆள்கிட்டே நம்ம கொஸ்டினுக்கு வந்து விவரம் சொல்ல தான் செய்கிறோம். பாறை மட்டும் கிடையாது, பல்லுக்கான், கட்டா, இந்த மீன் எல்லாமே அடிக்கணே, பண்டாரி எல்லாமே அடிக்கணே அப்படின்னு சொல்ல தான் செய்கிறேன்.
சிங்கிங்
அதேமாதிரி உங்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். அதனால தான் இதை பதிவிடுறேன், சரிங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம நண்பர் வந்து கச்சாத்தை எடுத்துகிட்டு வராரு.
வேறு வழி இல்லை.
செப்பலி எடுத்து கச்சாத்தில் இறக்கி நம்ம தண்ணிக்குள்ளே போட போகிறோம். தண்ணிக்குள்ளே போட்டு வச்சோம்னா கூட கொஞ்சம் நேரம் நம்ம பாட்டுக்கு இருப்பான். அதுக்காக அதனால தான் உள்ளே இறக்கிட்டாங்க.
இருக்கு உங்கள் பேக்கில் இருக்கும்.
ஆ லிப்கிற பிரியாம்பரம் கிடக்கு. அவ்வளோதான், முடிஞ்சுது. ஆ அந்த லூர் இருக்குது.
வேற லெவல் இருக்கு.
ஏன்னா இங்க போடுங்கன்னு சொன்னாரு, அதோட அடிச்சுட்டு என்னதுன்னு கிடக்கு தெரிய மாட்டேங்கண்ணே. என்ன கிளம்பல, என்னதுன்னு தெரியலையேண்ணே.
மீன் மேல கிளம்பல, வெளியே கிளம்பல, இழுத்தா
ஆ என்ன என்ன டிராகன் டைட்டு. ஐயோ என்ன மீன் காட்டிருங்க. ஆகா பாறை தான், சரியான சைஸ் பாறை. ஆ ஆ
சரியான பிடிக்கு ஓடுதா பாருங்க.
ஃபுல் டிராகு.
வா வெளியே வா.
அந்த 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 அடிக்கி
வந்தா மா மீன் வந்தா வந்துரு வெளியே வா.
வெளியே வாடா வெளியே வாடா வெளியே வாடா.
அங்க வந்துதாமா.
என்ன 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 நான் பார்த்து உங்கள் கால் வெறுங்காலாக இருக்கு. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். தூக்கு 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 தூக்கு. சக்சஸ் மாசு.
மாசு மாசு மாசு
ஏன் இங்கே போடுங்கன்னு சொல்லி போட்டாரு, டக்குன்னு அடிச்சுது.
சொன்னல கரெக்டா அதுல இருந்து அடிச்சான்னு.
ஆமாம் கரெக்டாக சொன்னார், இதில் போடுங்க அப்படின்னாரு, சொல்லி அடிச்சுது. சி மாசா மரணம் கொலை மாசு
மாசு மாசு மாசு மாசு.
சரியான சைஸ்.
சாரே,
எங்க அடி இருக்கான் பாருங்க.
கொலை மாசு. ஓட்டு ஒரு ஒரு நிமிஷம் கூட இல்லை.
நம்ம இப்ப ட்ரோலிங்ல தேடணும். ட்ரோலிங்ல இல்ல, ட்ரோலிங்ல இல்ல. இப்போ முடியும். சத்தத்தை வழியில கிருட்டு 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 கிருட்டுன்னு செம பீஸு.
சவுண்டை கேளுங்க, சரியான பீஸு. ஏன்னா கேமராவில் நீங்களே மறைக்கிங்க.
வா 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 வா. சரி, இதை நம்ம ரிலீஸ் பண்ணிடுவோம். ரிலீஸ் பண்ணி கச்சாத்திர போட்டுருவோம்.
செ- செப்பிலிக்கு துணையை போடுங்க.
இந்தா பாருங்க, லேட்டா பிடிச்சாலும் சதாம் ப்ரோ கொடுவா பிடிச்சிருக்காரு.
கொடுவா மாசு,
மாசு. ஆனா அனையமா அடிச்சவன் எனக்கு கொடுவாவா தான் இருக்குமோ?
கொடுவாவாக தான் இருக்கும், பெரிய சைஸ்.
அங்க அடிச்சு விட்டவன் இங்க வந்து வேற வந்து அடிச்சான்.
இது பால் சூக்கு, பால் சூக்கு.
எனக்கு அத்துட்டு சை தேங்க ப்ரோ.
இங்க கல்லுக்கிட்ட வந்து அடிச்சானே.
சீ நாக்கில் ஆயிட்டா எனக்கு. சரி பரவாயில்ல, நம்ம சதாம் ப்ரோ எத்தனையோ லூர் போக தான் செய்யும்.
ஆமா,
அதுக்கேற்ற மாதிரி மீன் பிடிச்சிட்டா ஓகே தான். வாங்கிக்கோங்க சதாம் ப்ரோ. கையில அடிச்சிடாம பார்த்து.
ஆனா நான் சரியா பிடிக்கலையே.
இந்தா பாருங்க சதாம் ப்ரோ, வெற்றிகரமான சாதனைன்னே சொல்லலாம்.
ஏன்னா தொங்கல்ல தானே நின்றுருக்கு, இது போகக்கூடிய மீன். அங்க பாருங்க,
பெரிய சாதனைன்னே சொல்லலாம்.
ரன்னிங்ல
ஃபால்
தொங்கல்ல நிக்கு.
போகும்போது
சூக்கு,
இது ரா
அடிச்சிருக்கானே.
ஃபால் சூக்கு. இங்க பாருங்க,
பால் சூக்கு தொங்கல். இப்ப நான் கையை வச்சு இழுத்தா கூட வந்துரும்.
ஆமா
எடுங்க, சரியான சாதனை.
இங்க பாருங்க. ஆனா அவனோட தொழி டைட்ல தான் அவன் செத்துருக்கான்.
ஆனா சதாம் ப்ரோக்கு எங்கேயோ ஒரு இடத்துல மச்சம் இருந்திருக்கியா.
ஆமா, கிராஸ் பண்ணும்போது அடிச்சிருக்காப்ல.
அவருக்கு மச்சக்காரியா.
இல்ல மூணு பேரு மூணு விதமா, ஒரு பாறை, ஒரு செப்புலி,
அவரு செப்புலி.
ஒரு கொடுவா.
ஒரு கொடுவா.
நம்ம சதாம் ப்ரோ கொடுவா ஸ்பெஷலிஸ்ட் ஆயிட்டாரே. சே நமக்கு நமக்கு அத்துட்டு நண்பா, நமக்கு அத்து ஒரு லூர் போயிட்டு.
பிறவி பலனை அடைஞ்சிட்டாரு.
இங்க பாருங்க, நான் வாய் கிழிஞ்சிருக்கேன் அடிச்சு. மீன் கிராஸ் ஆன மீன் இங்க பாருங்க,
ஓ இதுல அடிச்சு மிஸ் ஆகி. ஏ இவன் தான் மொதல் வாட்டி அடிச்சிட்டு போனோம்.
அப்படியே தான் இருக்கணும்.
எனக்கா?
ஏன்னா இவன் தான் இவன் இவருக்கு அடிச்சு தானே மிஸ் ஆச்சு.
ம் ஃபால் சுக்கு
அங்க அடிச்சு மிஸ் ஆனவன் இங்க வந்தவொடனே இப்படி துண்டுறான்ல, சட்டுன்னு அடிச்சிட்டான்.
இல்லை, அந்த முள் வந்து லாக் ஆகிருக்கு. அப்படி மிஸ் ஆகி லாக்
ஆ
ஆ கரெக்ட்,
ஆகிருக்கு.
இது அடிச்சு இங்க வந்து மிஸ் ஆயிருக்கு.
அவன் ஏற்று பாய்வான்ல, கொடுவா வந்து ஏற்று தான் பாய் நண்பா.
ஆ
நேரம் இருக்கு.
பரவாயில்ல.
கிடைக்கிறவன் தான் கிடைச்சிடும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், லக்கு தான். இந்த எனக்கு அத்துட்டு போனது வந்து லக்கு கிடையாது, அது பேட் லக்.
ஆ
பொம்மையோட போகணும்னு இருந்திருக்கு, போயிட்டான்.
அண்ணா இந்தாங்க.
சரி, இன்னைக்கு சம்பவம் வெயிட்டாக நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்க, கொடுவாவை பாருங்க, அவன் கண்ணு கலரை பாருங்க, எப்படி ஜொலிக்காம பாருங்க, தங்க கலரில் இருக்கான்.
மூணு கிலோ மூணு கிலோ ஒளியில தான் நிற்கும்.
சூப்பர். அடுத்து நம்ம ஏதாவது பிடிக்க முடியுதா அப்படிங்கிற பார்த்துருவோம். சரிங்களா? இங்கே வரைக்கும் அடிக்காம பாருங்க.
ம் ரோலிங்.
ம் அன்பா, அடுத்து ஒரு செப்பலி அடிச்சிட்டோம். யாரு லாக்கை கேளுங்க,
இல்லை என்ன கடல் கண்ணி மாதிரி வளைஞ்சு நிற்கான்.
லாக்கு இந்தா. ஏன் அப்பா
எப்படி சே எடுத்துட்டு வர்றக்குள்ளேயும் தூக்கிட்டீங்களே, சின்னதாக இருக்குன்னு தூக்கிட்டீங்க போல.
என்னண்ணே உங்க லுங்கின்னு ஒன்று வாங்கிட்டீங்கல்ல? போனே நீயே வச்சுக்கோனே. பாய் கடியை கேளுங்க, கருக்கு கருக்குன்ட்டு.
ஆ சூப்பரு. ஏன்னா உளுந்துராம உளுந்துராம
சின்ன சைஸ் தான்பா, பெரிய சைஸ் தான்.
சின்ன சைஸு ஒரு நான் முந்நூறு கிராம்.
அவ்வளோதான். சரி, அடுத்து காசு பண்ணி பார்ப்போம். நண்பா, இன்னைக்கு வந்து சதாம் ப்ரோ, நம்ம சப்ஸ்கிரைபர் அண்ணன், நான், அந்த பசங்க எல்லாரும் சேர்ந்து போனோம். போய் ட்ரிப்பு ட்ரிப்பு எல்லாம் அடிச்சுட்டு வெளியே வந்தோம். தீவுக்கு தீவுக்கு போயிட்டு வந்து நம்ம பர்டிகுலராக போட்டு பாறை மீன் பிடிக்கிற ஸ்பாட்டில் வந்து நம்ம எதுக்கும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு ட்ரை பண்ணோம். பார்த்துருப்பீங்க. நமக்கு ஒரு பாறை, நம்ம தலைக்கு வந்து ஒரு செப்புளி. தலை தான் முதல்ல செப்புளி அடித்தார். அடுத்து நான் பாறை அடித்தேன். மூணாவது சதாம் ப்ரோ வந்து நீங்கள் என்னடா மீன் பிடிக்கிங்க, நான் பிடிக்கேன்டா அப்படின்னு கொடுவாவே அடிச்சிட்டாரு. அந்த மீன்களை காட்டுறேன் பாருங்க. இன்னைக்கு அடித்த மொத்த மீனை பாருங்க. அத்தியில ஃபஸ்ட்டு செப்புளி. இவன் கொஞ்சம் உயிரோட தான் இருக்கான், அதனால தான் கலர் மாறலை. இப்போ செத்துட்டான் அப்படின்னா அந்த கலருக்கு தான் வருவான். சரிங்களா? வெலை மீன் மாதிரி இருக்கும். இவன் கலர் எப்படி இருக்கான் பாருங்க, சிவப்பு கலர் இருக்கானா, இவன் லைட்டாக டல்லாக இருக்கானா, இந்த கலர்லாம் மாறுவான். இவனுக்கு லைட்டாக உயிர் இருக்குது, கடைசி ஜீவன் இழுத்துட்டு இருக்கான். இப்போ நாங்கள் கொடுவா தூக்கும் போதுமே கொடுவாக்குமே உயிர் இருந்துச்சு. சதாம் ப்ரோக்கு எங்கேயோ ஒரு மச்சம் இருந்திருக்கு, குண்டியில் தொங்கிலாம் வெளியே வந்து சேர்ந்துருக்குன்னா அவனுக்கு பேட் லக். நம்ம ஒரு பாறை அடித்தோம், ஒரு பாறை விட்டுட்டோம், சரியான பாறை, லூரோட அத்துட்டு போயிட்டான். அதான் ஒரு பெரிய வருத்தம். அவனை வெளியே தூக்கியிருந்தேன், அடி சூப்பராக ஏற்றுனேன். வெளியே தூக்கியிருந்தேன்னா செம மாசம் இருந்திருக்கும் இன்னைக்கு. அவனை விட்டது தான் கொஞ்சம் வருத்தம். இருந்தாலும் பரவாயில்ல, மீன் பிடிக்கிறதுல இதெல்லாம் ரொம்ப சர்வ சாதாரணம். லூர் போகிறதுக்கெல்லாம் நம்ம அஞ்சுணுன்னீங்கன்னா நம்ம ஒரு நாள் கூட மீன் பிடிச்சிக்கிட்டே மாட்டோம். நம்ம இதே போல் மற்றொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஒரு ஸ்பாட்டுக்கு போய் போட்டுக்கிட்டே தான் இருக்கும். அந்த வீடியோஸும் பாருங்கள். மற்றொரு சந்திப்போம். பாய்.